ஹாய் சொல்லுங்க.
ஹாய்.
என் மனைவி எனக்கு கொடுத்த ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட் பாருங்களேன், ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. ஒரு சர்ப்ரைஸ் கிஃப்ட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து எங்களுக்கு கல்யாண நாள். மணி இப்போ பன்னெண்டு ஆக போகுது. நான் எப்போவுமே கல்யாண நாளைக்கு வந்து என் ஒய்ஃப்க்கு ஏதாவது ஒரு சர்ப்ரைஸ் பண்ணிடுவேங்க. போன வருஷம் கூட ஒரு மூணு பவுனில் தாலி செயின் எடுத்து கொடுத்து சர்ப்ரைஸ் பண்ணேன். ஆனால் இந்த வருஷம் அதே மாதிரி ஏதாவது நகை எடுத்து கொடுக்கலாம்னு பார்த்தாங்க. அதே என்ன சொல்லிடுச்சு, நான் பொசுக்குன்னு, நீங்கள் நகை எடுக்காதீங்க, உங்களுக்கு வந்து ரேட்டும் கம்மி பண்ண தெரியல, டிசைனும் எடுக்க தெரியல அப்படின்னு சொல்லிடுச்சுங்க. ம் என்ன பண்ண, சரி ஓகே நகை எடுத்துக்கு எடுக்க வேணாம்னு சொல்லிட்டாங்க சர்ப்ரைஸாக. சரி வேற என்ன எடுக்கலாம் அப்படின்னு ஒன்றும் புரியலை. அப்போ தான் ஒரு நாள் வந்து திடீர்னு இந்த பெருநாள் ரம்ஜான் வந்துச்சு இல்லையா, அந்த டைமில் வந்து அந்த அது முடிஞ்சுதான் ஒரு இடத்துல வந்து ஒரு பேக்கு பார்த்தாங்க, ரொம்ப பிடிச்சிச்சின்னு சொன்னாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு வாங்கன்னு ஆசை வந்துச்சுங்க. ஆனால் இப்போ தான் பெருநாளைக்கு வந்து நிறைய செலவு பண்ணியிருக்கோம் அப்படின்னு யோசிச்சுட்டு விட்டுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அப்போ அவங்க சொன்னதுலேயே எனக்கு புரிஞ்சிச்சு அந்த பேக் ரொம்ப பிடிச்சிருச்சு அவங்களுக்கு. ஸோ ஆசைப்பட்டாங்க. சரி அந்த ஆசைப்பட்டதே அவங்களுக்கே தெரியாமல் அன்னைக்கே வாங்கிட்டேன். வாங்கி இவ்வளோ நாள் சர்ப்ரைஸாக தெரியாமல் வச்சுருந்தேங்க. கிட்டத்தட்ட வாங்கி எப்படியும் ஒரு பத்து நாள் இருக்கும்னு நினைக்கிறேன். பத்து நாள் ஒரு வாரம் என்னமோ ஆச்சு. தெரியாமல் வச்சு இன்னைக்கு அவங்கள்ட்ட சர்ப்ரைஸாக கொடுக்க போகிறேன். அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? அது மட்டும் இல்லைங்க, நான் எப்போதுமே அவங்களுக்காக ஒரு கவிதை எழுதுவேன். நான் நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க, நல்லா இருக்குன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த தடவை ஒர்க் அதிகம், கவிதை எழுதலை. இப்போ ஏதோ ஒன்று தோணுச்சு, நல்லா இருக்கான்னு தெரியல, அதையும் சொல்லி பார்ப்போம் அவங்களோட ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு. போமா சரி வாங்க. ஆமாம், ஃபஸ்ட்டு ஹேண்ட்பேக் காட்டல பாருங்களேன், நல்லா இருக்கா? அவங்க ஆசைப்பட்ட ஹேண்ட்பேக் இதை தான் வாங்கியிருக்கேன். இப்போ போய் நம்ம காமிப்போம். அவங்களை காமிச்சு அவங்களுடைய ரியாக்ஷன் எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? வாங்க. நான் லைட்டை போட்டேன், இருந்து எந்திரிக்கலை. போய் எழுப்பி விடுவோம் நம்ம. நூறு எந்திரிவேன் போய் நீ எந்திரி நிமிஷம். நூறு ஹாப்பி வெட்டிங் டே. ஏய், எப்படிப்பட்ட சண்டையிலும் உன்னை பிரிய முடியவில்லை. ஏன் என்று எண்ணிய பொழுதுதான் புரிந்தது, உடலை விட்டு உயிர் உடலை விட்டு உயிர் பிரிவது மரணத்தில் மட்டுமே. ஸ்டாண்ட் இல்லையா? இந்தா இல்லை, எப்படியே இருக்கட்டும், என்ன சொல்லு.
இப்படி வாங்க.
ஆ என்னது? ஓ ஓ இந்த வெள்ளி மோதிரம் எனக்கு சர்ப்ரைஸ் கொடுக்குறாங்க. வெள்ளி மோதிரம்
யா
பரவாயில்ல, சந்தோஷமா இருக்கு.
நீங்க ஆசைப்பட்டீங்கன்னு வாங்கியா கொடுத்தா, அவங்க கொடுத்தா மட்டும் சாக்லேட் கொடுத்தாலும் சஸ்பென்ஸா, நாங்க மோதிரம் கொடுத்தா சஸ்பென்ஸ் இல்லையா?
சஸ்பென்ஸ் தாங்க, அதுக்கு பின்னாடி ஒரு காமெடி சொல்லிடவா? சொல்லிடுமே. சொல்லவா? சொல்லவா?
கொன்னுருவேன்.
அது என்ன தெரியுமா, சர்ப்ரைஸ். உண்மையா சர்ப்ரைஸ் தான். பெரிய காமெடி. எனக்கு சர்ப்ரைஸா கொடுக்குன்னு சொல்லிட்டு திடீர்னு நகை கூட்டு போய் உங்களுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கணும், அதுவும் கல்யாண நாளா என்னைக்கும் கொடுக்கணும் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூட்டு போய் இந்த மோதிரம் என்ன வச்சு எடுத்தாங்க.
போய் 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 நீங்களே கேளுங்க, எங்க போனாலும் என் பின்னாடியே வந்தா நான் எப்படிதான் சஸ்பென்ஸ் எடுத்து கொடுக்குறது? அதான் வா வந்து தொலை, நீயே செலக்ட் பண்ணி உனக்கு தான் சஸ்பென்ஸ் கல்யாணம் நாளைக்கு அப்படின்னு சொல்லி அதையே கூட்டிட்டு போய் செலக்ட் பண்ணி இருக்கேன்.
இல்லைங்க,
போட்டு கொடுக்குறேன் போட்டு கொடுக்குறேன்.
இல்ல ஏன் நான் கொடுக்கலையா? நான் கொடுத்தேன்ல சர்ப்ரைஸ்.
நீங்க ஆம்பளையே எங்கேயும் ஒரு ஆளா கொண்டி கட்டையாதான் தெரியுறீங்க. என்ன எங்கேயாச்சும் ஒரு ஆளா விடுறீங்களா? விட்டாதானே போய் வாங்கிக்க முடியும். என் பின்னாடியே தெரிஞ்சா எப்படி வாங்கிக்க முடியும்?
சரிங்கம்மா, சரி ஓகே. ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க உண்மையா. ரொம்ப நான்
ஆமா, கலாய்ச்சிட்டு சந்தோஷம்.
கலாய்க்கல, சும்மா விளையாட்டுக்கு தானே. அப்ப அதை கோச்சுக்கிட்டீங்க.
இல்ல, எதா இருந்தாலும் காலையில போய் பேசுவாங்க.
நான் சமாதானப்படுத்தணும், நான் சமாதானப்படுத்தணும். பாய், அப்புறம் பாப்போமா, பாய்.
இப்படிதாங்க கல்யாணம் நாள் செம்ம சர்ப்ரைஸ். நான் ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு அது சர்ப்ரைஸ் கொடுத்துருக்கேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு, செம்மையாக என்ஜாயாக இருந்துச்சு. அடுத்து என்ன தெரியுமா பண்ணோம், அப்படியே ஒரு விசிட்டை போட்டோம். ராம்நாடு போனோம். போய் நல்லா ஜூஸு, வயிறு முட்டை ஜூஸ் குடிச்சிச்சுங்க. கேட்டால் கல்யாணம் நாளா பிடிச்ச ஜூஸ்லாம் வாங்கி மொடக்கு மொடக்கு மொடக்கு.
மொடக்கு மொடக்குலாம் குடிக்க மாட்டாங்க, மடக்கு மடக்குன்னு
சரி, எனக்கு மொடக்கு மொடக்குன்னு. அப்புறம் வந்து சரி ஏதாவது படத்துக்கு போகணும்னு சொல்லிட்டு அங்கே போனாங்க.
வரும்.
அங்கே போய் பார்த்தா என்ன படத்துக்கு போகணும்னு தெரியல. கடைசி அரண்மனை ஃபோர் ஓடிச்சு. சரி ஓகே போய் பார்ப்போமே அப்படின்னு சொல்லிட்டு வந்தாச்சு.
பேய் பேய் படம் பார்க்க போகிறது.
நாங்கள் வந்து எங்களால் முடிஞ்ச உதவி, சின்ன சின்ன உதவி அப்பப்போ ஏதாவது பண்ணிக்கிட்டு இருப்போங்க. இந்த கல்யாண நாளைக்கு வந்து அதே மாதிரி ஏதாவது பண்ணலான்னு பார்த்தோம். ஆனால் கிவ் அவே நடத்துனதுனால பத்து பேருக்கு பரிசு பொருள் கொடுக்கறதுனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நீங்கள் வந்து இதுக்கு பதிலாக சாப்பாடு வாங்கி கொடுங்க, சாப்பாடு கொடுங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து அதெல்லாம் பண்ணுறதா ஆல்ரெடி பிளான் பண்ணிட்டோம். இருந்தாலும் இவங்க இப்படி சொல்லிட்டாங்க எங்களுக்காக, சரி இது ஒரு வீடியோவாக போட்டுருவோங்கிறதுக்காக. அப்புறம் நாங்களும் போய் அவங்களுக்கு வாங்கி கொடுக்குற சாப்பாடு அதே ஹோட்டலில் போய் ஃபுல் கட்டு கட்டணுங்க. அப்புறமா போய் பார்த்தா கேக்கு கேக்கு சர்ப்ரைஸாக போய் வெட்ட போனோம்.
ஹாய் சொல்லுங்க. Hi. One two three.
ஆ அப்படியே தடை. அப்புறம் அப்படியே பீச்சுக்கு போய் செம்மையாக என்ஜாய் பண்ணுங்க. இன்னைக்கு லைஃப்பை மறக்கவே முடியாதுங்க, செம்ம என்ஜாய்மெண்ட்.